Puthiya Vivasayi Thiruvallur Mudikkadu கிராமம், தூயமல்லி நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோம், இயற்கை விவசாயம். ஸோ இது 125வது நாள். மழைக்கு எல்லாமே சாஞ்சிடுச்சு. ஸோ நேற்று 2 நாள் மழை இருந்தது. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் 2 நாள் மழை இருந்தது. இது மேலே மட்டும் கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதுல சாயலை, மற்ற இதெல்லாம் சாஞ்சிருக்கு. அதேமாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்து ஃபுல்லாக சாஞ்சிடுச்சு. ஸோ பெல்ட் மிஷினை வச்சு தான் நம்ம அறுக்க முடியும் இது. ஸோ இன்றைக்கி தான் வந்து இப்போது வெயில் வருது, ஓகேங்களா. இந்த தொடர்ந்து இப்போ வந்து ஒரு 2-3 நாள் வெயில் இருந்து சாஞ்சதெல்லாம் அந்த ஈரம், கீழே உள்ள ஈரம் எல்லாம் வந்து நம்மளுக்கு போனதுக்கப்புறம் தான் நம்ம அறுக்க முடியும். கையால் அறுத்து டிராக்டரில் மெரிச்சா நெல் சிந்தாமல் எடுக்கலாம், வேறு ஆப்ஷன் கிடையாது. ஆனால் நம்ம வந்து அது முடியாததெல்லாம் நம்ம பெல்ட் மிஷினில் தான் அறுக்க போகிறோம். கொஞ்சம் ஹீல்டு குறையும். இந்த மழை வந்ததால் இப்போ நம்மளுக்கு ஹீல்டு குறையும். ஸோ இதுவும் வெயிட்டில் சாய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுவும் இன்னும் 2 நாள் போச்சுன்னா இதுவும் சாஞ்சிரும். ஸோ சாயும் தன்மையுடைய தூயமல்லி கரெக்டாக ஈவனாக வந்து எல்லாமே வந்து பச்சை கட்டி காய்ச்சல் கரெக்டாக இருந்ததுன்னா, அதாவது தண்ணி நீங்கள் சேடை பாசும்போது நாற்று நடும்போதும் மட்டமாக லேண்டு மட்டமாக இருந்ததுன்னா, மேடு பள்ளம் இல்லாமல் இருந்தால் தண்ணி வந்து கரெக்டாக ஈவனாக கிடச்சா மட்டும்தான் எல்லாமே ஈவனாக ஒரே டைம் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஃபஸ்ட்டு நெல் வந்து சீக்கிரமாக பச்சையும் காஞ்சதுமாக தனித்தனியாக தெரியுது பார்த்தீங்களா. நடுவுலாம் வந்து ஃபுல்லாக காஞ்சிடுச்சு, இங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பச்சை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு அரைப்புக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம நாள் தள்ளி போட்டு அரைப்போம் ஒரு வாரம். அந்த ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மழை கிழ வந்துன்னா நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து லேண்டு கரெக்டாக இருந்தால் தான் அறுவடைக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் எப்போயுமே நிலத்தை வந்து உழுது மட்டம் பண்ணணும், லெவல் பண்ணணும். அந்த லெவல் பண்ணாமல் நீங்கள் விடாதீங்க. அதை பண்ணிவிட்டு நாற்று நடுங்க. அப்போ தான் அது கரெக்டான நம்மளுக்கு ஹீல்டு வந்து பாதிக்காமல் கிடைக்கும். இதில் எப்படியும் ஒரு மூட்டைக்கு மேலே ஹீல்டு வந்து குறையும், ஓகேங்களா. ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு பச்சையாக இருக்கிறதால நிற்குது. மற்றபடி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து சுத்தமாகவே படுத்துச்சு, சாஞ்சிடுச்சு. பக்கத்தில் அரைப்படுத்துட்டு காலியாக வேறு இருக்குது. அப்போ கீழ் காற்று வரும்போது கண்டிப்பாக அந்த நெற்கதிரும் சாய ஆரம்பிச்சிடும். ஒரு எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கம் அப்படியே சாஞ்சினே வந்துடும். ஸோ தண்ணி லேண்டில் தண்ணி இல்லாத அளவுக்கு நீங்கள் அதை பார்த்துக்கணும். மட்டமாக இருக்கணும். தண்ணி வடி போடும்போது ஈஸியாக வடியாகிற மாதிரி லேண்டை வந்து எப்போதுமே வச்சுக்கணும். நம்ம லேண்டில் இப்போ தண்ணி வடி போடுறோன்னா எடுத்து விட்டால் மொத்தம் போயிடணும், ட்ரை ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி வந்து லேண்டை வந்து மேலே கீழே தண்ணி எந்த பக்கம் போதோ அந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் மேடாகவும் ஒரு 2 அங்குலம் வந்து பள்ளமாகவும் நம்ம அதை வச்சுக்கணும் எப்போதுமே. அப்படி வச்சுனா தான் தண்ணி எடுத்துட்டால் கூட எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணியும் போயிடும், ஈரமும் சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இன்னொரு நம்ம ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாழை இருக்குது சுற்றி. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வாழை இருக்கிறதால இந்த இடத்துல உள்ள ஈரங்களை வந்து அந்த வாழை வந்து வேர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஏன்னா நம்மள வாழைக்கு தண்ணி விடுறது கிடையாது, கீழே உள்ள அப்சர்வேஷனில் தான் வளர்ந்துருக்கு, மழை நீரில் தான் வளருது ஃபுல்லாகவே. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், வாழை இருக்கிறதால ஃபுல்லாக இழுத்துக்கும். ஸோ நம்ம சம்பா பட்டத்தில் தூயமல்லி நட்டாச்சு, கதிரும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ ரிசல்ட் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம ஹீல்டு எடுக்கணுன்னா இந்த மாதிரி மழை, இந்த மாதிரி லேண்ட் லெவலர்லாம் கரெக்டாக இல்லைன்னா ஸோ ஹீல்டு குறையும். ஸோ அதையும் வந்து நம்ம மெயினாக எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இளநாத்தான் நடணும். நம்ம 21 நாள் நாற்று நட்டோம். ஸோ அதனால தான் நல்லா இருக்குது. எந்த அளவுக்கு கவர் ஆக முடியுமோ அந்தளவுக்கு கவர் ஆகிருக்கு. இப்போ ஒரு நாற்று நட்டால் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு 100 60லேருந்து 100 120 வரைக்கும் தூயமல்லி வந்து தூர்விடுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கை நடவு கிட்டத்தட்ட நட்டிருக்கோம், கேப் விட்டுலாம் நடலை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதால. அதனால் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு அதை வந்து அந்த ஸ்பேஸ் சூரிய வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வர முடியுமோ அந்த அளவுக்கு தூர் விட்டுருக்கு. 25லேருந்து 30 தூர் விட்டுருக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் 25 30 வந்து ஓகே ரீசனபிள். அதனால் நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஹீல்டு வைஸ் வந்து ஒரு கால் ஏக்கருக்கு எத்தனை மூட்டை வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். தூர் எவ்வளோ வருது, கம்மியாக வருதா அதிகமாக வருதான்னு சொல்லி அந்த கான்செப்ட் வந்து ஒத்த நாற்று, ஒரு நாற்று நடுறது, ரெண்டு நாற்று நடுறது அது வந்து வேறு. நம்ம வந்து எப்படி நட்டாலும் தூர் வரதான் செய்யும். தூர் அதிகமாக வருன்றதுக்கு வேர் அறுத்து விடணும். ஸோ அந்த ப்ரொசீஜர் கோணா வீடரை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் ஹீல்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். பட் நம்ம பேசிக்காக நார்மலாக எல்லோரும் செய்கிற மெத்தடை ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கோம். இதில் வந்து என்ன ஹீல்டுன்னு வருது தெரிஞ்சால் தான் அடுத்த டைம் வந்து நம்ம ஹீல்டை அதிகமாக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியும். மற்ற எல்லா பயிருக்கும் இதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நல்லாயிருக்கு. ஜான்வரி 9 இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி தான் வெயில் வந்திருக்கு, சூரிய வெளிச்சம் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2 நாளைக்கு இது காஞ்சிதுன்னா அறுத்துடலாம். அதுக்கு மேலே திருப்பி மழை வந்தாலும் கஷ்டம். மழை வராது, 1 வீக் மழை இருக்காது. தெற்கு இன்றைக்கி வந்து தெற்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் மழை கிடையாது. அதுக்கு மேலே திடீர்னு மழை வந்தாலும் நம்ம அதையும் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். Okay, thank you.